தமிழருடைய பழமையான தொழில்நுட்பத்தை கொண்டு திருப்பப்படும் பாண்டிச்சேரியின் பிரம்மாண்டமான தேர் திருவிழா. இன்றைய காலகட்டத்தில் சின்ன சின்ன தேர்லாம் கூட ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு திருப்புறதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா பாண்டிச்சேரியோடைய பல டன் எடை கொண்ட பிரம்மாண்டமான தேரை இன்னைக்கு வரைக்கும் வளைவுகள்ல தமிழருடைய பழமையான தொழில்நுட்பத்தை கொண்டு திருப்புறாங்க. அத உலுக்க மரம் போடுதல் அப்படின்னு சொல்றாங்க. வளைவுகள்ல தேருடைய ஒரு பக்க சக்கரத்துல வந்து முட்டுகளை கொடுத்துட்டு இன்னொரு பக்க சக்கரத்துக்கு பின்புறத்துல பாத்தீங்கன்னா பெரிய கட்டையை வந்து சொருகுறாங்க. அந்த ராட்சச கட்டை மேல ஏறி மூங்கில் கம்புகளோட உதவி கொண்டு குதிக்கிறாங்க. அப்படி குதிக்கும் போது அந்த கட்டை சக்கரத்தை கொஞ்சம் முன்னோக்கி தள்ளுது. இது மட்டும் இல்லாம அந்த ராட்சச கட்டையோட பின்புறத்துல பாத்தீங்கன்னா கயிறை கொண்டு மக்கள் எல்லாம் இழுக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி வளைவுகள்ல வந்து பிரம்மாண்டமான தேரை திருப்புறாங்க. இன்னமும் இந்த உலுக்கை மரம் போட்டு தேரை திசை திருப்பும் நிகழ்வு தமிழகத்தில் சின்ன சின்ன ஊர்களில் நடைபெறதா குறிப்பிடுறாங்க. உங்க ஊர்ல இது போன்ற நிகழ்வு நடைபெற்றா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த திருவிழா நாங்க எங்க பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாண்டிச்சேரியில வில்லியனூர்ல இருக்க திருக்காமேஸ்வரர் சிவன் கோயில் தேரோட்டத்தில் தான்.